இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
எதிர்கட்சியா கைகோர்த்த திமுக இப்போ கைவிட்டுடுச்சே. சேலம் ஏர்போர்ட்டை விரிவுபடுத்த அருகே உள்ள தும்பிப்பாடி, பொட்டியாபுரம், கமலாபுரம், சிக்கனம்பட்டி கிராமங்களில் ஐநூற்று எழுபத்தி ஒரு ஏக்கர் விளைநிலம் கையகப்படுத்தும் முயற்சி தொடர்ந்து நடக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் திமுக வெளியிட்டுள்ள லோக்சபா தேர்தல் அறிக்கையில் சேலம் ஏர்போர்ட் விரிவாக்கம் செய்யப்படும் என தெரிவித்துள்ளது. இதனால் போராட்டம் நடத்தி வரும் நான்கு கிராம மக்களும் அதிருப்தி அடைந்துள்ளனர். டால்மியா மேக்னசைட் இடத்தில் பத்தாயிரம் ஏக்கர் நிலம் உள்ளது. இரும்பாலையில் மூன்றாயிரம் ஏக்கர் உள்ளது. அந்த இரண்டில் ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்தால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்காது என்கின்றனர். இந்த கோரிக்கையை அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக ஏற்று எங்களுடன் போராடியது. ஆனால் தேர்தல் அறிக்கையில் மாற்றி தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தை வாபஸ் பெறாவிட்டால் திமுகவை புறக்கணிப்போம் என்றும் நான்கு கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்ணாமலை டெபாசிட் வாங்குவாரா? அதிமுக ஜெயக்குமார் கிண்டல். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அளித்த பேட்டியில் திமுகவால் தாரை வார்க்கப்பட்ட உரிமைகள், தமிழர்கள் உரிமை மீட்போம், தமிழகம் காப்போம் என்ற கோஷத்தை முன்வைத்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. திமுக பதினேழு ஆண்டுகள் உத்தரவு போடும் இடத்திலிருந்தும் மாநிலத்தின் உரிமைகளை மீட்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்கள் தேர்தல் அறிக்கை அரைத்த மாவை அரைப்பது போல் உள்ளது என்றார். ஆகாயத்தில் கோட்டை கட்டுவது போல் கற்பனை கோட்டையை தேர்தல் அறிக்கையில் கட்டியுள்ளனர். மத்திய அரசில் இடம்பெற்றிருந்த திமுக பலன்களை அனுபவித்துக் கொண்டு இப்போது ஞானோதயம் வந்தது போல் மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வருவோம் என்பது தமிழக மக்கள் காதில் பூ சுற்றும் வேலை போல் உள்ளது. எங்கள் தேர்தல் அறிக்கை மாநில உரிமைகளை மீட்டெடுத்து தமிழக மக்களை காக்கும் வகையில் அமைந்துள்ளது. பொன்முடியை குற்றவாளி இல்லை என உச்சநீதிமன்றம் சொல்லவில்லை. இது தற்காலிக தீர்ப்பு. பாஜகவை எதிர்த்தால் ஜெயில் என்கின்றனர். தேர்தல் அறிவித்த பிறகு மத்திய அமைப்புகளை அரசியல்வாதிகள் மீது ஏவி விடுவது தவறு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெபாசிட் வாங்கினால் பெரிய விஷயம் என ஜெயக்குமார் கூறினார். ரகசியமா செஞ்ச விஷயம் இப்படி சொதப்பிடுச்சே. திருச்சி லோக்சபா எம்பியான திருநாவுக்கரசருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்த தமிழக மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரான எனக்கே இந்த நிலைமையா? பலமுறை அறந்தாங்கி சட்டசபை தொகுதியில் வெற்றி பெற்று தொடர்ந்து எம்எல்ஏவாக இருந்ததோடு எம்ஜிஆர் அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சராக இருந்திருக்கிறேன். தலைமுறை கடந்து அரசியல் தலைவராக இருக்கும் எனக்கு திருச்சி சீட் மறுத்ததில் திட்டமிட்ட சதி இருக்கிறது என வெளிப்படையாக புலம்பிக் கொண்டிருக்கிறாராம் திருநாவுக்கரசர். அவரை திருச்சி தொகுதியில் மீண்டும் போட்டியிடாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக காங்கிரஸில் இருப்பவர்களே திட்டமிட்டு வேலை செய்துவிட்டார்களாம். திமுக கூட்டணியில் இருக்கும் இன்னொரு கட்சியான மதிமுகவுடன் பேசி தொகுதியை காங்கிரசுக்கே இல்லாமல் செய்துவிட்டதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதுகுறித்து காங்கிரஸ் வட்டாரங்களில் விசாரித்தபோது திருச்சி தொகுதியில் வெற்றி பெற்ற திருநாவுக்கரசர் தொகுதிக்கென்று பெரிதாக எதுவும் செய்யவில்லை. அதனால் அவருக்கு திருச்சியில் கடும் எதிர்ப்பு இருக்கிறது. கட்சியினரோடும் இணக்கமாக இல்லாததால் லோக்கல் கட்சியினர் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இது ஒரு புறம் இருக்க திருநாவுக்கரசர் மேற்கொண்ட ஒரு முயற்சி அவருக்கு எதிராகிவிட்டது. திருச்சி தொகுதியை கொடுக்கக்கூடாது என்பதில் சொந்த கட்சியினரை விட திமுக உறுதியாக இருக்கும் அளவுக்கு சென்றுவிட்டது. திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸை பிரித்து எடுத்து அதிமுக கூட்டணியில் இணைக்க அவர் முயற்சி செய்தார் என்ற தகவல்தான் திமுக தலைமையை எரிச்சல் அடைய வைத்தது. இதை ராகுல் வரை கொண்டு சென்ற திமுக அவருடைய ஒப்புதலோடு தொகுதியை இல்லாமல் செய்துவிட்டது. ஏற்கனவே லோக்கல் காங்கிரசாரோடு மோதலில் இருந்ததால் திருநாவுக்கரசர் அழுத்தம் கொடுத்ததும் தொகுதியை வாங்க முடியாமல் போய்விட்டது. திமுக தான் திட்டமிட்டே தொகுதியை மதிமுகவுக்கு ஒதுக்கிவிட்டது. அவர் தேனி, சிவகங்கை, திருநெல்வேலி, விருதுநகர், மயிலாடுதுறை உள்ளிட்ட ஏதாவது ஒரு தொகுதியை தனக்கு ஒதுக்குமாறு கேட்டு போராடி கொண்டிருக்கிறார். சீட் இல்லாமல் போனால் திருநாவுக்கரசர் மாற்று திட்டத்திற்கு போவார் என்பதை கணக்கிட்டு இப்போதே பாஜக தரப்பில் இருந்து அவருக்கு அழைப்பு சென்றுள்ளது. அவரும் சீரியஸாக அதை யோசித்துக் கொண்டிருக்கிறார். மகன் காங்கிரஸ் தரப்பில் எம்எல்ஏவாக இருப்பதால் மாற்று முடிவு எடுப்பதிலும் சிக்கல் இருப்பதாக காங்கிரஸ் வட்டாரத்தில் கூறினர். இதேபோல ஆரணி தொகுதியை இம்முறை கூட்டணியில் திமுக எடுத்துக்கொண்டது. இதனால் அந்த தொகுதியில் சிட்டிங் எம்பியான விஷ்ணு பிரசாத்துக்கு தொகுதி மறுக்கப்பட்டு இருக்கிறது. விஷ்ணு பிரசாத் பரம்பரையாக காங்கிரஸ் இயக்கத்தவர். அவருடைய அப்பா கிருஷ்ணசாமி காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்தவர். வன்னியர் இனத்தை சேர்ந்த இவருக்கென்று திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டு அவர் போட்டியிட்டு எம்பியானார். ஆனால் காங்கிரஸில் ஏற்பட்ட சில கசப்புகளை அடுத்து விரக்தியில் இருந்த அவரை பாஜகவினர் அணுகி தங்கள் பக்கம் வருமாறு கேட்டுக்கொண்டனர். அது தொடர்பாக விஷ்ணு பிரசாத் பலரிடமும் விவாதித்திருக்கிறார். அவர்களில் சிலர் விஷயத்தை காங்கிரஸ் தலைவர் ராகுலுக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதனால் விஷ்ணு பிரசாத் மீது அதிருப்தி அடைந்த காங்கிரஸ் தலைமை இம்முறை திமுகவிடம் தொகுதியை விட்டுக் கொடுத்து விட்டது. அதற்கு பதிலாக ராகுலின் நண்பர் போட்டியிடுவதற்காக மயிலாடுதுறையை கேட்டு வாங்கிவிட்டதாகவும் காங்கிரஸ் தரப்பில் கூறுகின்றனர். திருமாவை ஆதரித்து கமல் பிரச்சாரம். லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இடம்பெற்றுள்ளது. சீட் எதுவும் பெறாமல் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து கமல் பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்நிலையில் தங்கள் கட்சி போட்டியிடும் தொகுதிகளுக்கு பிரச்சாரம் செய்ய வருமாறு கமலுக்கு விசிக தலைவர் திருமாவளவன் வேண்டுகோள் விடுத்து நேரில் அழைப்பு விடுத்தார். அதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர்கள் ராமகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன் ஆகியோரும் கமலை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். கமல் பிரச்சாரம் செய்யும் தொகுதிகள் குறித்த அறிவிப்பு விரைவில் வரும் என கட்சி தலைமை தெரிவித்துள்ளது. எங்கள் ஓட்டு உங்களுக்கே, அதிமுகவிடம் விசிகா உறுதி. கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் குமரகுரு கட்சி நிர்வாகிகளுடன் சேலம் மெயின் ரோடு வழியாக ஊர்வலமாக சென்று ஆதரவு திரட்டினார். அப்போது அவ்வழியே வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில தொண்டரணி துணை செயலர் பாலு அதிமுக வேட்பாளர் குமரகுருவிடம் கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார்.
தியாகதுர்கம் ஒன்றியத்தில் எங்களது ஓட்டுகள் முழுவதும் உங்களுக்கு தான் என பூ கொடுத்தார். இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசியின் மாநில நிர்வாகி ஒருவர் அதிமுக வேட்பாளருக்கு வாழ்த்து தெரிவித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பது கூட விசிக நிர்வாகிக்கு தெரியவில்லையா, அவர்கள் குழப்பத்தில் உள்ளார்களா என விமர்சகர்கள் கேட்கின்றனர். தொகுதி பறிபோனதால் கதறி அழுத காயத்ரி தேவி. ஸ்ரீ பெரும்புதூர் தொகுதியின் பாஜக வேட்பாளராக காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் காயத்ரி தேவி தேர்வு செய்து வைக்கப்பட்டார். அத்தொகுதியில் ஆறு மாதங்களாக தேர்தல் பணிக்கு பொறுப்பாளராகவும் காயத்ரி தேவி நியமிக்கப்பட்டார். தனக்கு அத்தொகுதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஆலந்தூர், பல்லாவரம், அம்பத்தூர், தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், மதுரவாயல் ஆகிய தொகுதிகளில் தனி கவனம் செலுத்தினார். ஆலந்தூர் தொகுதியில் காயத்ரி தேவி சட்டசபை தேர்தலில் போட்டியிட்ட அனுபவம் இருப்பதால் அத்தொகுதி மக்களும் அவரை வேட்பாளராக கருதி வரவேற்றனர். கூட்டணி பேச்சு துவங்கும் முன் தமிழக பாஜகவிலிருந்து முதல்கட்ட வேட்பாளர்களின் பட்டியலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு காயத்ரி தேவி பெயர் இடம்பெற்றது. ஆனால் பாமக கூட்டணி பேச்சு நடத்திய நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வழக்கறிஞர் பாலு, முன்னாள் எம்எல்ஏ திருக்கச்சூர் ஆறுமுகம் ஆகியோர் போட்டியிடுவர் என எதிர்பார்க்கப்பட்டது. அதனால் அத்தொகுதியை பாமக கேட்டு வாங்கிவிடும் என எதிர்பார்த்தனர். அரக்கோணம் தொகுதியில் பாலு போட்டியிட விரும்பியதால் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பாஜக வசம் இருந்தது. பாஜகவுடன் தமாக கூட்டணி பேச்சு நடத்திய போது ஈரோடு அல்லது நாமக்கல், மயிலாடுதுறை அல்லது தஞ்சாவூர், திருச்சி அல்லது திருநெல்வேலி ஆகிய தொகுதிகளில் மூன்று தொகுதிகளில் போட்டியிட தமாக விரும்பியது. தமாகவுக்கு ஈரோடு, தூத்துக்குடி மட்டும் பாஜக வழங்கியது. மற்ற தொகுதிகளை தருவதற்கு பாஜக விரும்பவில்லை. மயிலாடுதுறை தமாக தலைவர் வாசனின் சொந்த தொகுதி என்பதால் அத்தொகுதியை வாங்குவதில் வாசன் பிடிவாதமாக இருந்தார். பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ஆகிய இருவரும் வாசனை தொடர்பு கொண்டு அத்தொகுதியை தங்களுக்கு விட்டுக் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டதால் வாசனும் பெருந்தன்மையோடு விட்டுக் கொடுத்தார். ஆனால் அத்தொகுதிக்கு பதிலாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை தமாகவுக்கு ஒதுக்கும்படி வாசன் கேட்டு வாங்கியதால் அத்தொகுதியை விட்டுக் கொடுக்க பாஜக முன்வந்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தமாக மாவட்ட தலைவர் வேணுகோபால் போட்டியிடுகிறார் என்ற தகவல் தெரிய வந்ததும் காயத்ரி தேவி கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். ஆறு மாதமாக உழைத்தது வீணாகிவிட்டதாக வருத்தம் தெரிவித்துள்ளார். வன்னியர் தொகுதியில் நிற்கும் மூன்று உடையார் வேட்பாளர்கள். அமைச்சர் பொன்முடி பாஜக கூட்டணிக்குள்ளும் புகுந்து கலாட்டா செய்கிறாரே என பாஜகவினரே ஆச்சரியப்படும் அளவுக்கு அவருடைய அரசியல் செயல்பாடுகள் இருப்பதாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதுகுறித்து அப்பகுதிவாசிகள் கூறுகையில், கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக வேட்பாளராக மலையரசனும் அதிமுக வேட்பாளராக குமரகுருவும் போட்டியிடுகின்றனர். இருவரும் உடையார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் தங்கள் ஜாதி அடையாளத்தை எங்கும் அவர்கள் காட்டிக்கொள்வதில்லை. ஏனெனில் கள்ளக்குறிச்சி வன்னியர்களும் பட்டியல் சமூகத்தினரும் அதிகம் வாழும் தொகுதி.
அதே நேரம் பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டு வேட்பாளராக தேவதாஸ் என்பவர் அறிவிக்கப்பட்டார். அவரும் உடையார் இனத்தை சேர்ந்தவர். பாமக அவருடைய பெயரை அறிவிக்கும் போது தேவதாஸ் உடையார் என கூறியது. அதுவும் வன்னியர்களை பிரதானப்படுத்தும் பாமகவில் ஏன் இவர் வேட்பாளர் ஆக்கப்பட்டார் என்பதே சுவாரஸ்யமான கதை. இதில்தான் அமைச்சர் பொன்முடி பின்புலமாக இருந்து செயல்பட்டது வெளிப்பட்டு இருக்கிறது. பாஜகவுடன் தொகுதி ஒப்பந்தம் செய்து கொள்ளும் முன் தங்களுக்கு வேண்டிய தொகுதிகள் குறித்து பட்டியல் கொடுத்தது பாமக. அதில் திருவண்ணாமலை தொகுதி இருந்தது, கள்ளக்குறிச்சி இல்லை. ஆனால் தொகுதிகள் முடிவாகி பட்டியல் அறிவிக்கப்பட்ட போது திருவண்ணாமலைக்கு பதிலாக கள்ளக்குறிச்சி இடம்பெற்றிருந்தது. இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்தது என பாமகவின் முக்கிய புள்ளிகளை கடந்து வேறு யாருக்கும் தெரியவில்லை. இந்த மாற்றத்திற்கும் சில மர்மங்களுக்கும் காரணம் அமைச்சர் பொன்முடிதான் என கூறப்படுகிறது. அதிமுக வேட்பாளர் அமைச்சர் பொன்முடிக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் என்றும் பாமக தரப்போடு சேர்ந்து பொன்முடி சில அரசியல் உள்விளையாட்டுகளை நிகழ்த்தியிருப்பதாகவும் பாமகவினர் பேசுகின்றனர். பொன்முடி கை காட்டிய நபரான தேவதாஸ் உடையாரை பாமக வேட்பாளராக அறிவித்ததும் இதனால்தான் என்கின்றனர். வன்னியர்கள் பிரதானமாக இருக்கும் தொகுதியில் பாமகவும் உடையார் வேட்பாளரை நிறுத்தியதற்கு காரணம் என்ன? அதிமுக வேட்பாளர் பொன்முடிக்கு நெருக்கமாக இருப்பதால் திமுக வேட்பாளரின் கதி என்ன? இப்படி பல மர்மங்கள் இந்த தொகுதியில் வலம் வருவதாக கூறினர். விஜய் கட்சியின் ஆதரவு பெற களத்தில் இறங்கிய தலைவர்கள். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கியுள்ளார். அதை தேர்தல் கமிஷனில் பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை கட்சி பதிவு செய்யப்படவில்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளதால் லோக்சபா தேர்தலில் போட்டியிடாமல் தமிழக வெற்றிக் கழகம் ஒதுங்கி நிற்கிறது. கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கான பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார். உறுப்பினர் சேர்க்கை பணி ஆன்லைன் மூலம் நடந்து வருகிறது. இதுவரை ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்துள்ளதாக அக்கட்சி தலைமை சொல்கிறது. ஆனால் அதற்கான விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் விஜய் ரசிகர்களின் ஓட்டுகளை பெற அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் விரும்புகின்றனர். இதற்காக நடிகர் விஜயின் மறைமுக ஆதரவை பெறுவதற்கு இருவரும் தீவிர முயற்சியில் இறங்கியுள்ளனர். தேர்தல் நெருங்கும் போது யாருக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக ரசிகர்களுக்கு விஜய் மூலம் உணர்த்துவதற்கு இருவரும் முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. பெண்கள் ஓட்டுகளை கவர திமுகவின் புது ரூட். லோக்சபா தேர்தலை முன்னிட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. சிறு குறு தொழில்துறை அமைச்சரும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலருமான அன்பரசன் பங்கேற்று கட்சியினருக்கு ஆலோசனை வழங்கினார். இல்லத்தரசிகள் ஓட்டுகளை கவரவும் இளைய தலைமுறை ஓட்டுகளை கவரவும் தனித்தனியாக பத்து பேர் குழுவினர் அமைக்கப்பட்டுள்ளதாக அப்போது அமைச்சர் கூறியுள்ளார். கூட்டத்தில் பங்கேற்றோர் கூறியதாவது: பெண்கள், இளைஞர்கள் ஓட்டுகளை கவர பூத் வாரியாக பத்து பேர் அடங்கிய பெண்கள் குழு, பத்து பேர் அடங்கிய இளைஞர் குழு நியமிக்கப்பட்டுள்ளன. பெண்கள் குழு ஒவ்வொரு வீடாக சென்று இல்லத்தரசிகளிடம் பேசி ஓட்டு சேகரிக்கும். திமுக ஆட்சியின் மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ் பயணம், கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உள்ளிட்ட பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களை எடுத்துரைக்க அறிவுறுத்தியுள்ளனர். குறிப்பாக தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிடப்பட்ட கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பை சுட்டிக்காட்ட சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் முதல் வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றாக கூடும் விளையாட்டு மைதானம், டீ கடை, தெருவில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் அவர்களிடம் பேச்சு நடத்தும் பத்து பேர் குழுவினர் திமுக செய்துள்ள திட்டங்களை பட்டியலிட அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.